நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாபெரும் அதிசயம், ஒரு மர்மமான ஆச்சரியம் நம்மை நோக்கி வருகிறது. 2025 September 21ஆம் தேதி புரட்டாசி மாத மகாளய அமாவாசை நாளில் இந்திய நேரப்படி இரவு 10:59 சூரியன் மறைகிறது. இந்த தருணம் சாதாரணமல்ல. பிரபஞ்சமே தன்னை நிறுத்தி மனிதர்களின் விதியை மாற்றி காட்டும் சக்தி. இந்த சூரிய கிரகணம் சிலருக்கு பேரதிர்ஷ்டம் தரும், சிலருக்கு சோதனை. ஆனால் ஒரே உண்மை, யாருடைய வாழ்க்கையும் பழையபடி இருக்காது. உங்க ராசி என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க குடும்பத்தாரும் நண்பர்களும் எந்த ராசியிலிருந்தாலும் இந்த வீடியோவை அவர்களுடன் ஷேர் பண்ணுங்க. உங்க லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் நமக்கு மிகப்பெரிய ஆன்மீக வலிமை. இப்போ வாங்க, அந்த மர்மமான சூரிய கிரகணம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் தரப்போகுதுன்னு பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசியினரே, இந்த கிரகணம் உங்கள் உழைப்பின் பலனை வெளிக்கொணர்கிறது. நீண்ட நாள் தடைப்பட்ட வேலைகள் துவங்கும். பணவரவு உயரும். ஆனால் அவசர முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலை நிற்கும். ஆன்மீக வழிபாடு மற்றும் சூரியனுக்கு தீபம் ஏற்றுதல் பாதிப்பை குறைக்கும். வாழ்க்கையில் நல்ல நட்புகள் மற்றும் உதவிகள் உங்களை முன்னேற்றும். ரிஷபம். ரிஷப ராசியினரே, உங்களை சூழ்ந்த சிக்கல்கள், கடன்கள், மன அழுத்தங்கள் கரைந்துவிடும். எதிர்பாராத லாபங்கள் வந்து சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். வேலை உயர்வு கிட்டும். ஆனால் பேராசையை அடக்குங்கள். உழைப்போடு நேர்மையும் இருந்தால் கோடீஸ்வர யோகம் நீங்காது. ஆன்மீக ஜெபம் செய்து சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்தால் சக்தி அதிகரிக்கும். மிதுனம். மிதுன ராசியினரே, இந்த கிரகணம் உங்களுக்கு குழப்பத்தையும் சோதனையையும் தரக்கூடும். செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களுடன் கருத்து முரண்பாடு ஏற்படலாம். உடல் நலனில் கவனம் தேவை. ஆனாலும் சூரியனுக்கு ஜெபம் செய்து தியானம் செய்தால் மனநிலையை அமைத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். கடகம். கடக ராசியினரே, நீண்ட நாள் காத்திருந்த சந்தோஷங்கள் வந்து சேரும். வீட்டில் புதிய ஆனந்தம், பணவரவு உயரும். ஆனால் உடல் நலத்தில் கவனமாக இருங்கள். கல்வி, வேலை, குடும்பத்தில் நன்மை. ஆன்மீக வழிபாடு உங்களை பாதுகாக்கும். தம்பதியரிடையே பாசமும் புரிதலும் அதிகரிக்கும். சிம்மம். சிம்ம ராசியினரே, சூரியனே உங்கள் ஆதிபதி. இந்த கிரகணம் சோதித்தாலும் அதற்கு பின் உயர்வு உங்களுக்கே. தொழிலில் எதிர்பாராத லாபம், குடும்பத்தில் பெருமை, வேலை உயர்வு நிச்சயம். ஆனால் ஆடம்பரச் செலவுகளை தவிர்க்கவும். தாழ்மையும் பொறுமையும் தான் உங்களை நிலைத்து பிடிக்கும். கன்னி. கன்னி ராசியினரே, இந்த கிரகணம் உங்களுக்கு சோதனை காலம். தொழில், பணத்தில் தடைகள் தோன்றலாம். குடும்பத்தில் சிறிய குழப்பங்கள் வரலாம். ஆனால் மன உறுதி இருந்தால் நீங்கள் அதை கடக்கலாம். சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து ஜெபம் செய்வது நல்ல பலன் தரும்.
துலாம். துலாம் ராசியினரே, இந்த கிரகணம் உங்களை உயர்த்தி காட்ட வருகிறது. தொழிலில் புதிய வாய்ப்புகள், சொத்து விவகாரங்களில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம். சமநிலையை காப்பாற்றினால் கோடீஸ்வர நிலை உங்களுக்கே. ஆன்மீக வழிபாடு மற்றும் சூரிய விநாயக ஜெபம் மிக நல்லது. விருச்சிகம். விருச்சிக ராசியினரே, இந்த கிரகணம் உங்கள் மனதை சோதிக்கும். செலவுகள் அதிகரிக்கலாம், வேலை தாமதமாகலாம். ஆனால் உங்களின் முயற்சிகள் வீணாகாது. சூரியனுக்கு தாமரை மலர் அர்ப்பணித்து ஜெபம் செய்தால் சக்தி அதிகரிக்கும். தனுசு. தனுசு ராசியினரே, இந்த கிரகணம் உங்களுக்காக கதவுகளை திறக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்புகள், திடீர் லாபம், புதிய சொத்து சேர்க்கை, குடும்பத்தில் ஒற்றுமை வளரும். நேர்மையுடன் நடந்தால் கோடீஸ்வர யோகம் நீடிக்கும். ஆன்மீக ஜெபம் உங்கள் வாழ்க்கையை உறுதியாக்கும். மகரம். மகர ராசியினரே, இந்த கிரகணம் உங்களின் உழைப்பை தங்கமாக மாற்றுகிறது. வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு, தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. சிறிய முரண்பாடுகளை பொறுமையுடன் சமாளியுங்கள். உழைப்பே உங்களின் ஆயுதம். கும்பம். கும்ப ராசியினரே, இந்த கிரகணம் உங்களுக்கு சோதனையையும் அதே சமயம் பாடத்தையும் தருகிறது. மன அழுத்தம், குடும்பத்தில் வாதங்கள் வரலாம், செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் நிம்மதி வரும். சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்யுங்கள். மீனம். மீனம் ராசியினரே, இந்த கிரகணம் உங்களுக்கு வாழ்க்கையே மாறும் பரிசு. முதலீட்டில் லாபம், குடும்பத்தில் ஆன்மீக ஆசீர்வாதம், வேலை வளர்ச்சி. அன்பும் பொறுமையும் உங்களின் உண்மையான செல்வம். அதுவே கோடீஸ்வர யோகத்தை காப்பாற்றும்.
செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நடந்துச்சு. அதுல இருந்து சரியா 15 நாட்கள்ல அடுத்த கிரகணம், அதாவது சூரிய கிரகணம் நடக்கும். இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணமும் இதுதான். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்திய நேரப்படி 10:59 மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கி அதிகபட்சமாக 1:11 மணிக்கு வந்து 3:21 மணியோட நிறைவடையுது. இந்தியாவில் நேரடியாக இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா கூட அதோட ஆன்மீக அதிர்வு நம்மள கண்டிப்பா தாக்கும். அதுவும் அந்த நாள்ல புரட்டாசி மாத மகாலய அமாவாசையும் வருது. பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புண்ணிய தருணம் அது. சூரியன் தனது ஒளியை மறைத்து இருள் பரப்பும் அந்த வேளையில் நம் முன்னோர்களின் ஆவிகள் பூமிக்கு தரிசனம் தருவதா நம்பப்படுது. இருளில் சூரியன் மறைந்து மீண்டும் பிறப்பது போல நம் வாழ்க்கையிலும் பழைய சுமைகள் கரைந்து புதிய பிறப்பு, புதிய சக்தி உருவாகும். கிரகணமும் அமாவாசையும் சேர்ந்து வருவது ரொம்பவே அரிதான ஒன்று. அதனால அந்த இரவு ஆன்மீக அதிர்வு பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது நம் உள்ளத்தில் பயமும் பக்தியும் கலந்த ஒரு மாபெரும் அனுபவத்தை உண்டு பண்ணும்.
சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமியிடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு தான் சூரிய கிரகணம்னு பெயர். ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம்ங்கிறது பகல் பொழுதில் நிகழ்வதால அது பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த நாளில் குறிப்பிட்ட சில விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குரு உதயம் மற்றும் சிவனுடைய ஸ்தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவற்றை சொல்லலாம். ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சொல்லலாம். சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒன்று கூடுவதற்கு சிறந்த நேரம் இந்த சூரிய கிரகணம். அந்த நேரத்தில் வீட்டில் இருந்தபடியே இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் நம்முடைய புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்கணும். கிரகண நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தினை நேராக பார்ப்பது ரொம்பவே ஆபத்தானது. ஸ்பெஷல் சோலார் ஃபில்டர்ஸ் உள்ள கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாகவே சூரிய கிரகணத்தை பார்க்கணும். கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்துட்டு வெளியில் செல்வதை தவிர்த்துக்கோங்க. உணவுகளை மூடி வச்சு பாதுகாக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெட்டு போகக்கூடுங்கிறதால மூடப்பட்ட பாத்திரங்கள்ல உணவுப் பொருட்களை வச்சிருக்கணும். சிலர் துளசி இலை அல்லது தர்பை பொருட்களை உணவில் போட்டு வைப்பதை வழக்கமா வச்சிருப்பாங்க. சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை இலை கலந்து குளிக்கணும். அதற்கு பிறகு பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டின் சூழலை தூய்மைப்படுத்துவதே நல்லது. கிரகண காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தின் போது வெளியில் செல்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. எதனால அப்படின்னா இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பல பேர் தவிர்க்கிறாங்க. எதனால அப்படின்னா அது உடல் மற்றும் மன சோர்வை அதிகரிக்க கூடுமா. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. இது உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சமைத்த உணவுகள் அல்லாமல் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்களை சாப்பிடுங்க.
கர்ப்பிணி பெண்கள் தீங்கு விளைவிக்கும் சூரிய கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை தவிர்க்க வீட்டுக்குள்ளேயே இருங்க. இது தோல் பாதிப்பு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க உதவும். அவசரமான சூழ்நிலையில் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது வெளியில் செல்ல வேண்டும் என்றால் கூட சூரிய கதிர்களிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிஞ்சுக்கோங்க. இது கண் பாதிப்பு மற்றும் அசௌகரியத்தை தடுக்க உதவும். சூரிய கிரகணத்தின் போது எப்பவுமே ஹைட்ரேஷனா இருக்க நிறைய தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த நிகழ்வுகளின் போது நீர்ப்போக்கு ஒரு கவலையா இருக்கலாம். குறிப்பா நீங்க நீண்ட காலத்திற்கு வெளியில் இருந்தால் கண்டிப்பா தண்ணீரை அதிகமா குடிங்க. கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது கடுமையான செயல்களை தவிர்க்கணும். எதனால அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தில் ஏற்படும் மாற்றம் சுவாசிப்பதை மிகவும் கடினமாக்கும், சோர்வு, தலைச்சுற்றல் அபாயத்தை அதிகரிக்கும். அதே போல சூரிய கிரகணத்தின் போது நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த அசாதாரண அறிகுறிகளை உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே உங்களோட மருத்துவரை அணுகுங்க. உங்களையும் உங்க குழந்தையும் நீங்க பாத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது தொடவே கூடாது. சூரிய கிரகணம் பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்தா கூட அந்த சமயத்துல நீங்க உங்களுடைய உடல் நலத்தையும் குழந்தையின் ஆரோக்கியத்தை பத்தியும் அதிக அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய முன்னெச்சரிக்கைகள் மற்றும் உங்க உடம்ப நீங்க நல்லபடியா கவனிச்சுக்கிறது மூலமா இந்த கிரகணத்தை நீங்க பாதுகாப்பா கடந்து செல்ல முடியும். அடுத்ததா புராணங்களின்படி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிறந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே உயிர் ஒண்ணுதான். இருவரும் நேரெதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிப்பாங்க. சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை பிரம்மதேவர் கொடுத்திருக்காரு. அதுதான் கிரகணம் அப்படின்னு கூறப்படுது. அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டிருக்கு. அதை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வதுன்னு ஒப்பந்தம் போட்டிருந்திருக்காங்க. அசுரர்கள் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம்ங்கிறத உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டிருக்காங்க. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வருவாரு. அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்திருக்கு. அதை மோகினி வாங்கிக்குவாங்க. அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும்னு கூறிடுவாங்க. தேவர்களும் இதுக்கு ஒப்புக்கொள்ளுவாங்க. யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவதுங்கிற பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களுக்கும் அடியில் கலங்கியிருக்கும் திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பதுன்னு ஒரு முடிவாகி இருக்கு. முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டிருக்கு. காஷ்யப மகரிஷியின் மகனான ஸ்வர்பானு இந்த மோகினியோட வருகையையும் அமிர்தம் பரிமாறுவதில் இது ஒரு சதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டிருக்கான். எங்கே அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோன்னு அஞ்சி மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில போய் உக்காந்துருக்கான். இதை சூரியனும் சந்திரனும் பார்த்திருக்காங்க. இதற்குள் மோகினி ஸ்வர்பானுவுக்கு அமிர்தத்தை கொடுக்க போயிட்டாங்க.
அவனும் அவசர அவசரமா அந்த அமிர்தத்தை பருகிட்டான். ஸ்வர்பானு மாறு வேஷத்துல வந்தது மகாவிஷ்ணுவிற்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அவரும் அமிர்தத்தை கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரு காரணத்தோட தான். இது தெரியாத சூரியனும் சந்திரனும் உடனே மோகினி கிட்ட போய் நடந்த விஷயத்தையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் ஸ்வர்பானுவின் தலையில் ஓங்கி தட்டி இருக்காரு. தலை வேறு முண்டம் வேறு என இரு கூறுகளா மாறியிருக்கு. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாதுன்னு மோகினி சொல்றாங்க. அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் ஸ்வர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லைன்னு வருந்தி ஸ்வர்பானுவை அவங்க குலத்திலிருந்தே விலக்கி வச்சிருக்காங்க. இரு உடலாக கிடந்தாலும் உடலிருந்தும் தலை இல்லாமலும் தலையிருந்து உடல் இல்லாமலும் இருந்த ஸ்வர்பானு பிரம்மதேவனிடம் முறையிட மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும்னு பிரம்மன் கூற விஷ்ணுவை வணங்கிய ஸ்வர்பானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டிருக்கான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தி இருக்காரு விஷ்ணு. அதே போல் பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தி இருக்காரு. மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேதுன்னும் அழைக்கப்பட்டிருக்காங்க. ராகு கேது உருவானவுடன் இந்த பூமியில கிருதயுகம் நடைபெற்றிருக்கு. உங்களுக்கு வேலை இல்லை, நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் நீங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த யுகமான திரேதா யுகத்தில் நான் ராமனாக மனித குலத்தில் பிறப்பேன். அப்பொழுது உங்களுடைய சக்தியால் ராகு கோதண்டமாகவும் வில் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீர்கள் அப்படின்னும், அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள் என்றும், அப்போது உங்கள் பாவம் தொலையும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் விண்வெளியில் அபரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள்னும் வாக்களிச்சிருக்காரு. ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மனிடம் வரம் கேட்டிருக்காங்க. அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்திருக்காரு. பல காலம் தவமிருந்து மன்றாடி பிரம்மனிடம் ஒரு வரம் பெற்றிருக்காங்க. அந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்திருக்காரு. இதுவே கிரகணம்னு அழைக்கப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் என்றும் இன்றைக்கும் பல கதைகள் உலாவி வருது. ஆனால் கிரகணங்கள் வானில் தோன்றும் ஒரு அற்புத நிகழ்வுன்னு அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. மகாலயம் என்றால் ஒன்றாக கூடுவது என்று பொருள். பக்ஷம் என்றால் 15 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கே மகாலய அமாவாசை என்னும் சிறப்பு உள்ளது. மகாலய பட்ச நாட்களில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் இல்லத்தில் நம் அருகிலேயே இருந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசிர்வதிப்பதாக கூறப்பட்டுள்ளது. மறந்து போனவர்களை மகாலயத்தில் சேர் என்ற பழமொழி கூட உண்டு. மகாலய பட்சத்தை தொடர்ந்து வரும் அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இந்த 15 நாட்களுமே பித்ருக்களுக்கு உரிய காலம் என்பதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள் எதுவுமே வீட்டுல செய்ய மாட்டாங்க.
இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வர யமதர்மன் அனுமதிப்பாராம். முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னா அது அவர்கள் பிறந்த வீடு, வளர்ந்த வீடு தானே. அதனால் தான் மகாலய பட்சமான இந்த 15 நாட்கள் நமது முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்து தங்கி இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாடுதான் பிரதான வழிபாடா இருக்கணும். எல்லா நாட்களுமே முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்யணும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தினமும் தர்ப்பணம் செய்த பிறகே வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி மற்ற பணிகளை தொடங்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நம் வீட்டிற்கு வரக்கூடிய முன்னோர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும். இந்த 15 நாட்கள் நாம் வசிக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திருப்பதோடு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம் வாழ்க்கையும் சந்ததியும் விருத்தியடையும் என்பது உறுதி. தந்தை இல்லாதவர்கள் ஒவ்வொரு மாத அமாவாசையின் போதும் குடும்பத்தின் 3 தலைமுறை ஆண் பெண்களுக்கே தர்ப்பணம் செய்வது வழக்கம். ஸ்ரார்த்த காரியங்களும் அவ்வாறே நடைபெறும். ஆனால் மகாலய பட்சத்தின் போது யாருக்காக வேண்டுமானாலும் நாம் தர்ப்பண காரியங்களை செய்யலாம். தாய் வழி, தந்தை வழி உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், மகன் அல்லது மகள், அவர்களின் உறவினர்கள், குரு, நெருங்கிய நண்பன் என இறந்த அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கும் நற்கதி ஏற்பட வழி செய்யலாம். இவ்வாறு செய்யும் கர்த்தாவுக்கு சகல ஆசிகளையும் பித்ருக்கள் வழங்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த 15 நாட்களும் சுப காரியங்கள் செய்வது தவிர்க்கப்படும். வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்னே கோலமிடுதல், விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை செய்யலாம். இந்த 15 நாட்களும் உணவில் சாத்வீக தன்மை உள்ள உணவுகளையே உண்ண வேண்டும். அதாவது சைவ உணவுகளையே சமைக்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய மகாபரணி, மத்தியாஷ்டமி மற்றும் துவாதசி தினங்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. திதிகள் எதுவென்று அறியாதவர்கள் இந்த நாட்களில் பித்ரு காரியங்களை செய்யலாம். இதன் மூலம் உரிய ஆத்மாக்களுக்கு உரிய பலன் சென்றடையும். எனவே இந்த நாட்களில் தவறாமல் முன்னோர்களை நினைத்து வழிபட்டுவாங்க. குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசம் பெற்று இறந்திருந்தால் அவர்களுக்கு தர்ப்பணம் முதலிய கர்ம காரியங்களை செய்யும் நாள் துவாதசி. இதன் மூலம் செய்யும் கர்த்தாவுக்கு புண்ணிய பலன்கள் கூடி சகல செல்வங்களும் கிடைக்கும். புரட்டாசி அமாவாசை முன்னோர்கள் நம்மோடு பூலோகத்தில் தங்கியிருக்கும் தினம். எனவே அந்த நாளில் தவறாமல் அவர்களை நினைத்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் நீர்நிலைகளுக்கு சென்று முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள் அவரவர்கள் வீட்டிலேயே படையல் போட்டு வழிபட வேண்டும். மகாலய அமாவாசை என்று வழிபட்டால் ஆண்டு முழுவதும் அமாவாசையில் வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மகாலய பட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சத்தில் 15 நாட்கள் முன்னோர்களுக்கு உணவளித்து விரதம் இருப்பவர்கள் முடி வெட்டக்கூடாது. அதோடு நகங்களையும் வெட்டக்கூடாது. மகாலய பட்சத்தில் விரதம் இருப்பவர்கள் மாலைக்குள் சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து விட வேண்டும். சூரியன் மறைவிற்கு பிறகு எந்த சடங்குகளையும் செய்தால் அதற்கான பலன் கிடைக்காது. மகாலயபட்ச நாட்களில் வீட்டில் எந்தவித சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களையும் வாங்கக்கூடாது. மகாலயபட்சம் 15 நாட்களிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த நாட்களில் அசைவம் சாப்பிட்டால் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் ஏற்படும்.
அடுத்து மகாலயபட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்ச காலங்களில் தினமும் குளித்துவிட்டு சைவ உணவுகள் மட்டும் சாப்பிட வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். சமைக்கும் உணவுகளில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. தம்பதிகள் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. மகாலய பட்சத்தில் நம் முன்னோர்கள் நம்மோடு இருப்பதால் கேளிக்கை நிகழ்ச்சிகளை தவிர்த்து முன்னோர்களை நினைக்க வேண்டும். அதே போல இந்த 15 நாட்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் தர்ப்பணம், ஸ்ராத்தம், திதி கொடுப்பது சிறப்பு. அப்படி கொடுக்க முடியாதவங்க தினமும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைத்து முன்னோர்களை வழிபடலாம். சர்வபட்ச மகாலய அமாவாசை எனப்படும் புரட்டாசி அமாவாசை மட்டும் அன்று தர்ப்பணம் கொடுத்தாலே போதுமானது. இந்த மகாலய பட்ச காலத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வந்தால் என்ன செய்வது அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். மகாலய பட்ச காலத்தில் மாதவிடாய் வந்தால் கணவரை பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட செல்லலாம். மற்ற சடங்குகளை ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்பதால் மாதவிடாய் ஏற்பட்டால் பெண்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நம்ம எல்லாருமே துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழதான் ஆசைப்படுறோம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. சில பேருக்கு இன்பமயமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களுக்கும் கடவுளை நம்புறவங்களுக்கும் நல்வழியில் நடக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் துன்பங்கள் நிகழும். அது எதனால அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பித்ரு தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் அமாவாசை தின பித்ரு வழிபாடு. முன்னோர்களுக்கான வழிபாடுங்கிறது அதிக செலவானது கிடையாது. வசதியானவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு அந்த வழிபாட்டை நிறைவேற்றலாம். வசதி குறைவாக இருக்கவங்க எளிய சில வழிபாடுகளை கடைபிடிச்சாலே போதும். அதில் ஒன்று தான் எள் கொண்டு தானம் செய்வது. எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக மிகவும் எளிமையான முறையில் இந்த சடங்குகளை நிறைவாக செஞ்சு முடிக்கலாம். முன்பொரு காலத்துல மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பதற்காக வராக அவதாரம் எடுப்பாரு. அப்பொழுது அவரின் உடலிலிருந்து சிந்திய வியர்வை துளிகளே கருப்பு எள்ளா மாறி இருக்கும். அதனால கருப்பு எள் கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக மிக புண்ணியமா பார்க்கப்படுது. தேவகடன், ரிஷி கடன், பித்ருக்கடன் போன்றவற்றை அந்தந்த பிறவிலேயே நம்ம கட்டாயமா தீர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியம்தான் ஸ்ராத்தம். சாதத்தை பிடித்து 6 பிண்டங்கள் வைத்து எள், ஜலம், தர்பை கொண்டு அவர்களை ஆராதிக்கணும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகிய கோத்திர தயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இது. இந்த 6 பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்திற்கு வைக்கும் போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம்.
புனித நீராடி அவர்களுக்கு எள்ளும் நீரும் அளித்தால் எண்ணற்ற பலன்களும் தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பூமியில் பிறந்தவர்கள் பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது. பாவங்களில் மகா பாவமாக கூறப்படுவதுதான் பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது. உயிருடன் இருக்கும் பெரியவர்களை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க. அந்த உயிர்கள் படும் துன்பம் பாவங்கள் ரூபத்தில் கவனிக்க தவறியவர்களையே வந்து சேரும். நாம் எங்கு சென்றாலும் உடன் வருவது பாவ புண்ணியங்கள் மட்டுமே. பித்ரு பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்ய ஏற்படுத்தப்பட்டதுதான் நம் முன்னோர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்கிறது. அமாவாசை நாளில் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. தர்ப்பணம் செய்த பிறகு காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்முடைய முன்னோர்கள் அமைதி பெற்று நமக்கு ஆசியளிப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட நம் 3 தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் அப்படின்னு கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு. பித்ருக்கடன் தீர்ப்பதற்காக ஸ்ரத்தையாக ஸ்ரார்த்தம் செய்வது நன்மையை தரும். அமாவாசை மற்றும் மாத பிறப்புகளில் தில தர்ப்பணம் செய்யணும். பித்ரு சாபம் இருக்கிற ஒரு வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போகும். தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறப்பது தள்ளி போவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும். அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். இதனால நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க. ஜாதகத்துல நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால வீட்டுல உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பித்ரு தர்ப்பணங்கள் வீட்டில் செய்வது ரொம்பவே நல்லதுன்னாலும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரைகளில் செய்வது இன்னும் அதிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். குளக்கரை அல்லது நதிக்கரைகளில் செய்யும் போது அங்க இருக்க நீரை உபயோகப்படுத்திக்கலாம். கடற்கரையில் செய்யும் பொழுது மட்டும் கடலில் உள்ள உப்பு நீரை எடுத்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடாது. வீட்டில் இருந்து சுத்தமான நீரை எடுத்துட்டு போய் அதுல தர்ப்பணம் செய்யறது நல்லது. பொதுவா குழந்தை பிறந்த தீட்டு அல்லது உறவினர் யாராச்சும் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆனால் இந்த விதி சூரிய சந்திர கிரகணங்களுக்கு பொருந்தாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சுத்தமான இடத்தில் தரையில் தர்ப்பம் வைத்து செய்வது விசேஷம். இது நதிக்கரையில், குளக்கரையில் சாத்தியம். வீடுகளில் செய்யும் பொழுது ஒரு பித்தளை அல்லது செப்பு தட்டு வைத்து அதில் தர்ப்பம் வைத்து தர்ப்பணம் செய்வது நன்மைகளை தரும். இப்படி நம்ம பித்ருக்களுக்கான கடன்களை செய்யும் போது நமக்கு புகழும், நீண்ட ஆயுளும், பொருளாதார வளர்ச்சியும் சொர்க்கமும் உண்டாகும். சத்துருக்களை வெல்வதற்கான சக்தி கிடைக்கும். நம்முடைய குலம் விருத்தியடையும். தகப்பனார் மற்றும் தாத்தா ஆகியோர் நம்பிக்கை இல்லாமலோ அலட்சியத்தாலோ தர்ப்பணம் செய்யாம இருந்தாங்கன்னா அவங்களோட வாரிசு மகன்கள் அமாவாசை தர்ப்பணத்தை செய்யறதுல எந்த பலனும் கிடையாது. அதே நேரத்துல ஆரோக்கிய குறைவு காரணமாக வேறு அசௌகரியத்தின் காரணமாக தர்ப்பணம் செய்யாம விடுபட்டிருந்தால் அவர்களிடமிருந்து தர்பையை கொடுத்து வாங்கி சங்கல்பம் செய்து மகன்கள் தர்ப்பணத்தை செய்யலாம். தீராத தொல்லை, காரியங்களில் தடை, சுப நிகழ்ச்சிகளில் தடை என்று கண்ணாலும் அறிவாலும் அறிய முடியாத தடைகள் வாழ்க்கையில ஏற்படும் போது நாம் நம்முடைய ஜாதகங்களோடு ஜோதிடரை அணுகி அதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்க நினைப்போம். அப்படி ஜோதிடர்களை நம்ம பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்லும் பதில் தீர்வு ரெண்டா இருக்கும். ஒன்று குலதெய்வ வழிபாடு, மற்றொன்று பித்ரு வழிபாடு. ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்யணும். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ஜாதகம் பித்ரு தோஷம் உடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்திருப்பதும் பித்ரு தோஷத்தை குறிக்கும். லக்னத்திற்கு 9ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் ஒன்றில் இருந்தாலும் பித்ருதோஷம் ஏற்படும். இப்படி ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கவங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கும் தீர்வு தான் அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடு. இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம். ஆடி மாத அமாவாசை என்று பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுறாங்க. 2 மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் வரை அவர்கள் பூமிக்கு வந்து சேர்கிறார்கள். புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் உறையும் காலம். அதனால் தான் அந்த மாதத்தை புனித மாதமாக கருதி கடைபிடித்து வரோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை என்று அவர்கள் மீண்டும் தங்களின் உலகத்திற்கு புறப்படுறாங்க. நம் வீடுகளுக்கு வந்து தங்கி இருந்து கிளம்பும் உறவினர்களை நாம் எப்படி நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அதே போல பித்ருக்களுக்கு தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு அனுப்ப வேண்டும். அப்படி செய்யறதால முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருக்கள் நற்கதி அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டும் இல்லாம நம் வாழ்வில் நற்பலன்களும் பெருகும். குறிப்பா கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறலாம். கடன் என்றால் கடமை என்று பொருள். நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைத்து விட்டால் நமக்கு உள்ள கடன்கள் தானா அடையும். பெரிய பாறைகளையும் சிறிய நெம்புகோல் கொண்டு புரட்டிட முடியும் அப்படிங்கிறது போல பெரிய பிரச்சனைகளையும் சிறிய செயல் மூலம் தீர்க்க முடியும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. துளசி இலைகளை பறித்து முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் செய்யும் உணவை நாம் உண்பதற்கு முன்பாக மிக சிறிய அளவு எடுத்து அதில் சிறிது எள் சேர்த்து காகத்துக்கு வைக்கலாம். நம்மை விட எளியவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம். பசியில இருக்கவங்களுக்கு உணவு குடிக்க முடிஞ்சா ரொம்பவே விசேஷம். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பது முன்னோர்கள் வாக்கு என்றாலும் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள முடிந்தால் அதுதான் மிகவும் உயர்ந்தது. கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் நீத்தார் கடன் வழிபாடு. நீத்தார் கடன் செய்வது சிறப்பு வழிபாடு அல்ல, அது கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுமே செய்ய வேண்டிய கடமை. இதை செய்தால் பல பலன்கள் கிடைக்கும் என்பது உண்மைதான். நம்ம தான் நல்லா வாழ்றோமே, நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு ஒதுக்கி தள்ளக்கூடாது. காரணம், நாம் இன்று அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்திருந்த புண்ணியம் மட்டும்தான். அதை நாம் நம் பிள்ளைகளும் பெற்று பலனடைய அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். மரம் வச்சவன் ஒருத்தன், பலன் அனுபவிப்பன் வேறொருத்தன் அப்படின்னு சொல்றது மாதிரி பெற்றோர்கள் செய்யும் நற்பயன் பிள்ளைகளுக்கு கட்டாயமா வந்து சேரும். ஒருவேளை எனக்கு தான் மரம் இருக்குதே அப்படின்னு புதிதாக மரத்தை நடுவதை நிறுத்திவிட்டால் அடுத்த சந்ததிக்கு மரங்கள் இருக்காது. அது போலத்தான் புண்ணிய காரியங்களும். இந்த பித்ரு வழிபாடு செய்ய உகந்த புண்ணிய ஸ்தலங்கள் ராமேஸ்வரம், திலதர்ப்பணபுரி, திருப்புல்லானி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில், கருங்குளம், அகரம், பவானி கூடுதுறை, திருப்புள்ளம் பூதங்குடி, திருக்கண்ணபுரம் என்று தமிழகமெங்கும் பல்வேறு திருத்தலங்களில் அமாவாசை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும். இங்கு போக முடியாதவங்க பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறலாம். நீங்க இதுக்கு முன்னாடி சூரிய கிரகணத்தை கண்ணால பார்த்திருக்கீங்களா அப்படின்னு உங்களுடைய ராசி என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்க அவங்க கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே போன்று பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம TN trend YouTube சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.